ஹாய் மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Good morning. Tea காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? நான் டீ காஃபிலாம் குடிச்சிட்டு கடைக்கு போயிட்டு மறுபடியும் வந்து வீட்டிலே உக்காந்துட்டு என்னன்னு தெரியல, நைட்டெல்லாம் தூக்கமே கிடையாது. அப்படியே சரியான மழை, இடி இடி இடி, பயங்கரமான இடி. ஸோ இங்கே கிட்டே இருக்கிறதுனால இடி பயங்கரமாக வந்து நமக்கு கேட்குது. தூக்கமே இல்லை, கஷ்டமாக இருந்தது. என்னன்னு தெரில, மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நைட்டெல்லாம் என்னடான்ற மாரி யோசிச்சுட்டே படுத்துட்டு இருந்தோம். அப்புறமா பார்த்திங்கன்னா விடிய விடிய உக்காந்து உக்காந்து ஃபோனு கொஞ்ச நேரம் நோண்டினேன். கொஞ்ச நேரம் அப்படி இப்படி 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 படுத்து படுத்து பார்த்தேன். எதுவுமே பண்ண முடியல. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா தூக்கம் வருது. படுத்து தூங்கலான்ற சமயத்தில் ஐயோ நம்ம தூங்கிட்டா கொஞ்ச நேரம் அசந்து படுத்துருமே, டிஃபன் செய்யணுமே, அப்புறம் லஞ்சு கட்டணுமே ஸ்கூலுக்கு அப்படின்னு. ஸோ இன்றைக்குமே ஸ்கூலுக்கு அனுப்பலாமா வேண்டாமா அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா செம்ம மழையாக இருக்குது. குழந்தைங்களுக்கு அமுச்சிட்டு அங்கே எதனா சறுக்கி கிறுக்கி விழுந்துட போகிறாங்கன்றது எனக்கு பயமாக இருக்குது. என்னவோ பார்த்தீங்கன்னா அவர் நல்லா தூங்குறாரு பயங்கரமாக. கால் தூக்கி காமிக்கிறார் பாருங்க. நேற்று என்ன பண்ணிட்டாருன்னா, சைக்கிள் ஓட்டிட்டு கடையாண்ட வராதடான்னு சொன்னால் கூட கேட்கல. போயிட்டு சைக்கிள் கடையாண்ட ஓட்டிட்டு வந்து காலை கிழிச்சிட்டு வந்துட்டான். லைட்டாக கொஞ்சம் இந்த மாரி பண்ணிட்டான். தூங்குறான் பாருங்க படுத்துட்டு எப்படி ஒன்றுமே தெரியாத மாரி. அதனால் செம்ம மழையாக இருக்குது. சேஃபாக இருங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் பத்திரமா இருங்க. சளி இருமல் இருக்கிற குழந்தைங்களுக்கு இன்னும் டக்குன்னு அப்படியே பிடிச்சிரும். அந்தமாரி தான் அவனுக்கும் இருக்குது. ஸோ நேற்று முந்தா நேற்று ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அவனால் உடம்பே முடியல. அப்படி இருந்தாலும் நேற்று ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டேன் நான். ஸ்கூல்லேயே முடியலம்மா எனக்கு, நான் போகலம்மா, கால் கையெல்லாம் வலிக்குது, இங்கெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். ஸோ அதுக்கேற்ற மாரி பார்த்திங்கன்னா மழையும் வந்துச்சு. அதனால் நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பலாமா வேண்டாமான்னு பார்த்துட்டு ரொம்ப வந்து இருட்டின்னு இருக்குது. அவனும் ஒருத்தன் உள்ளே வந்த விக்ரம பார்த்திங்கன்னா உள்ளே தூங்குறார். தெரியுதுங்களா? சரியான தூக்கத்தில் இவன் ஏன் அனுப்புறீங்க அப்படின்ட்டு இருப்பான் இல்லைடா. ஸோ ஓகே மக்களே, நம்ம சேனல் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ வரும். ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக. Veeva Shanu சேனலை சப்போர்ட் பண்ணிடுங்க. என்னக்கா வா, அது இருக்கட்டும், நீ வா. எப்போவுமே பார்த்தீங்கன்னா குழந்தைங்க தூங்கி ஏஞ்ச உடனே அம்மாண்ட வந்து கொஞ்சத்து, அம்மாண்ட வந்து தூங்குறது தான் குழந்தைங்களுக்கு ஒரு ஆசை. ஸோ அவங்களோட ஒரு இது. என்னப்பா உனக்கு யாரைப்பா ரொம்ப பிடிக்கும்? யாரை பிடிக்கும்? குழந்தைக்கு சூடாக இருக்குது அப்படியே உடம்பெல்லாம்.
அவன் எப்போவுமே பார்த்தீங்கன்னா காலையில் ஏஞ்சிச்ச உடனே என்கிட்ட தான் வந்து படுப்பான். அது பழக்கமாயிடுச்சு. அவங்க அப்பாவே கூப்பிட்டா கூட போக மாட்டான். அவன் ஏஞ்சிக்கும் போது நான் இருக்கணும் அவனுக்கு பக்கத்தில். வாமா வாமான்னுவான். என்னடா ஒருத்தர் உள்ளேருந்து பார்க்குறாரு. ஓகே மக்களே, மறுபடியும் பார்த்தீங்கன்னா மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மழை பேஞ்சிட்டே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எனக்கும் வந்துட்டு கிடையாது மாசம் சொல்ல முடியும்.
Okay, bye bye.